ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, பாம் பாம்னு சத்தம் கேட்டாலே நமக்கு ஞாபகம் வரது அந்த சூடான இடியாப்பம் தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் பாம் பாம்னு பெல் அடிச்சுட்டே போவாங்க. காலையிலே டிஃபனு, நைட்டு டின்னருன்ட்டு பல பேரோட பசியை போக்குறது இந்த சைக்கிள் பைக் இடியாப்ப வியாபாரிகள் தான். ஆனால் இப்போது அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. இனிமேல் லைசன்ஸ் இல்லாமல் இடியாப்பம் விற்க முடியாதான். அது என்ன ரூல்ஸு, அது என்ன புது ரூல்ஸு, எப்படி வந்து ஃப்ரீயாக லைசன்ஸ் வாங்குறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டை இப்போ குறிப்பாக சென்னை, மதுரை மாதிரியான ஊர்களில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் பைக்கில் இடியாப்பம் விற்கிறது ரொம்பவே சகஜமாயிருச்சு. இப்போ ரீசெண்டாகவே பார்த்துருப்பீங்க, இந்த இடியாப்பம் வச்சு நிறைய மெம்ஸ், நிறைய ரீல்ஸ்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது இடியாப்பம் இடியாப்பம் கூவிட்டு போவாங்க, ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே முடியாது. இது மாதிரி நிறைய ரீல்ஸ் வந்துருச்சு. இந்த இடியாப்பமே ரொம்ப ஃபேமஸ் ஆகிருச்சு இதனால். ஸோ குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் சுகாதாரமே இல்லாமல் தயார் பண்ணுறதா புகார்கள் வந்திருக்கு. அதனால் உணவு பாதுகாப்புத்துறையை பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதன்படி வந்து இனிமேல் சைக்கிள் இல்லை டூ வீலரில் இடியாப்பம் விற்கிறீங்கன்னா எல்லாருமே வந்து கட்டாயம் உணவு பாதுகாப்புத்துறை கிட்ட இருந்து பதிவு செஞ்சு லைசன்ஸ் பெறுவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. லைசன்ஸ் மட்டும் போதாது, விற்பனை செய்கிறப்போ சில கண்டிஷனையும் போட்டிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணி ஆகணுமா. இடியாப்பம் விற்கிறவங்க கையில் கண்டிப்பாக கையுறை க்ளவுஸ் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் தலைமுடி சாப்பாடில் விழாமல் இருக்க தலையுறை, அதாவது ஹெட் கேப் வந்து கண்டிப்பாக அணியணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக காய்ச்சல், சளி அல்லது தொற்று நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக விற்பனை செய்யவே கூடாது சொல்லியிருக்காங்க. சுத்தமான பாத்திரங்கள், தரமான பொருட்கள் தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ்லாம் கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. சரி, இதுக்கு போய் எங்கே அலையிறதுன்னு நீங்கள் கேட்கலாம், லைசன்ஸ் வாங்குறது போய் எங்கே அலையிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த லைசன்ஸ் ஆன்லைன்லேயே ஈஸியாக வாங்கலான்ட்டு அரசு சொல்லியிருக்கு. FSSAI இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் உங்கள் ஆதார் கார்டு ஃபோட்டோ வச்சு பதிவு பண்ணலாம் சொல்கிறாங்க. இதுக்கு பெருசாக செலவும் ஆகாதான். சொல்லப்போனால் இலவசமாகவே ஆன்லைனில் பெற முடியும்ன்ட்டு பல இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. ஒவ்வொரு வருஷமும் மறக்காமல் இதை வந்து புதுப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை செய்ய தவறினா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்களோட ஆரோக்கியத்துக்காக தான் இந்த ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்களாம். ஸோ இடியாப்ப வியாபாரியாக இருந்தீங்கன்னா உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ வாடிக்கையாளரும் நீங்களும் வந்து இந்த இடியாப்பெலாம் வாங்குறப்போ சுத்தமாக இருக்காங்களா பார்த்து வாங்க சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.